வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது இந்தியாவோட ரெண்டு பக்கத்து மாநிலங்களை பத்தின ஒரு சுவாரஸ்யமான கதை. ஒன்னு பெரிய பெரிய தொழிற்சாலைகளால நிறைஞ்சிருக்கு, இன்னொன்னு அதோட இயற்கை அழகுக்கு ரொம்பவே பேர் போனது. ஆனா பொருளாதார வளர்ச்சியில இவ்வளவு பெரிய வித்தியாசம் எப்படி வந்தது? வாங்க, தமிழ்நாடு அண்ட் கேரளாவோட கதையை வச்சு இந்தியாவோட இந்த முதலீட்டு பிளவை நம்ம ஆழமா பார்க்கலாம். சரி, இந்த கேள்விக்கு பதில் தேடலாம். கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிற இந்த ரெண்டு மாநிலங்களையும் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஏன் ரெண்டு வெவ்வேறு கண்ணோட்டத்துல பாக்குறாங்க? ஒன்னு முதலீடுகளை காந்த மாதிரி இழுக்கும்போது இன்னொன்னு ஏன் அந்த அளவுக்கு ஈர்க்கல? வாங்க பார்க்கலாம். இந்த எண்களை பாருங்க. சும்மா யோசிச்சு பாருங்க. கடந்த 5 வருஷத்துல தமிழ்நாட்டுல 34 வெளிநாட்டு கம்பெனிங்க புதுசா தொழில் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா கேரளால வெறும் 4 தான். கிட்டத்தட்ட 9 மடங்கு வித்தியாசம். இதுக்கு என்ன காரணம் தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம். முதல்ல தமிழ்நாட்டை பத்தி பார்ப்போம். உற்பத்தி துறையிலிருந்து டெக்னாலஜி வரைக்கும் இது எப்படி உலக முதலீட்டாளர்களை ஈர்க்கிற ஒரு பவர் ஹவுஸா மாறுச்சுன்னு பார்க்கலாம். 3.68 பில்லியன் டாலர்கள். இது சும்மா ஒரு நம்பர் இல்ல. இந்த தொகை பல சின்ன நாடுகளோட மொத்த ஜிடிபியை விட அதிகம். இதுவே தமிழ்நாட்டோட பொருளாதார வலிமைக்கு ஒரு நேரடி சாட்சி. சென்னைக்கு இந்தியாவின் டெட்ராய்ட் அப்படின்னு ஒரு பட்டப்பேரே இருக்கு. அமெரிக்காவோட ஆட்டோமொபைல் தலைநகரம் மாதிரி சென்னையும் இந்தியாவோட வாகன உற்பத்திக்கு மையமா இருக்கு. இது மாநிலத்தோட நீண்டகால தொழில்துறை பாரம்பரியத்தோட ஒரு அடையாளம். தமிழ்நாட்டோட வெற்றிக்கு வண்டிங்க மட்டும் காரணம் இல்ல. இந்தியால இருந்து ஏற்றுமதியாகிற ஒவ்வொரு 3 எலக்ட்ரானிக்ஸ் பொருள்ல ஒன்னு இங்கிருந்து தான் போகுது. அதே சமயம் கிட்டத்தட்ட 6,60,000 பேர் ஐடி துறையில வேலை செய்றாங்க. இது ஒரு பன்முகப்படுத்தப்பட்ட பொருளாதாரத்துக்கான தெளிவான அடையாளம். காரு, சாஃப்ட்வேர்னு மட்டும் இல்ல, உலக புகழ்பெற்ற மருந்து நிறுவனமான ஃபைசர்ல இருந்து பெரிய பெரிய மிஷின்களை உருவாக்குற கேட்டர்பில்லர் வரைக்கும் பல ஜாம்பவான்கள் சென்னைய தங்களோட இந்திய ஹெட் குவார்டர்ஸா தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது இந்த மாநிலத்தின் மேல அவங்களுக்கு இருக்கிற நம்பிக்கையை காட்டுது. சரி, இப்போ கேரளா பக்கம் போலாம். இங்க நாம ஒரு முற்றிலும் மாறுபட்ட பொருளாதார கதையை பார்க்கறோம். பெரிய பெரிய ஃபேக்டரிகளுக்கு பதிலா இவங்க சேவைகள், டூரிசம், அப்புறம் அங்க கிடைக்கிற தனித்துவமான இயற்கை வளங்கள்ல கவனம் செலுத்துறாங்க. கேரளாவோட அந்நிய நேரடி முதலீடு சுமார் 400 மில்லியன் டாலர்கள். தமிழ்நாட்டோட ஒப்பிட்டா இது கிட்டத்தட்ட 10ல ஒரு பங்கு தான். இது ஒரு தோல்வியா, இல்ல இது ஒரு திட்டமிட்ட வேற மாதிரியான அணுகுமுறையா? கேரளாவோட பொருளாதாரம் ரொம்பவே மதிப்புமிக்க சேவைகளை நம்பியிருக்கு. உலகத்தரம் வாய்ந்த ஹாஸ்பிட்டல்ஸ், கண்ணுக்கு குளிர்ச்சியான டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ், இதெல்லாம் தான் அதோட முக்கிய ஈர்ப்புகள். அது மட்டும் இல்லாம பல நூறு வருஷமா உலகத்தையே ஈர்த்த மசாலா பொருட்களும் கடல் உணவுகளும் அதோட ஏற்றுமதியோட முதுகெலும்பா இருக்கு.
கடல் பொருட்கள் ஏற்றுமதியில மட்டும் கேரளா கிட்டத்தட்ட $1 பில்லியன் அளவுக்கு வர்த்தகம் செய்யுது. ஒரு குறிப்பிட்ட துறையில மட்டும் கவனம் செலுத்தி எப்படி உலக சந்தையில ஆதிக்கம் செலுத்த முடியுங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.
இப்போ ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். ரெண்டு மாநிலத்தையும் நேருக்கு நேரா ஒப்பிட்டு பார்க்கலாம். இந்த எண்கள் நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு பாப்போம். இந்த சார்ட்டை பார்த்தாலே வித்தியாசம் பளிச்சுன்னு தெரியுது. தமிழ்நாட்டோட முதலீட்டு பார் வான் அளவுக்கு உயர்ந்து நிக்குது. ஆனா கேரளாவோட முதலீடு ரொம்பவே குறைவா இருக்கு. இந்த பெரிய இடைவெளிக்கு என்னதான் காரணம்? பாத்தீங்கன்னா இந்த வித்தியாசம் நேத்து இன்னைக்கு ஆரம்பிச்ச விஷயம் இல்ல. கடந்த 6 வருஷமாவே தமிழ்நாடு கேரளாவை விட 10 மடங்கு அதிகமா வெளிநாட்டு முதலீட்டை ஈர்த்துட்டு வருது. இது ஒரு தொடர்ச்சியான போக்க காட்டுது. இந்த டேபிள் ரெண்டு மாநிலத்தோட கதையையும் ஒரே இடத்துல சுருக்கமா சொல்லுது. தமிழ்நாடு பெரிய அளவுல உற்பத்தி செஞ்சு வளருது. கேரளா சேவைகள்லயும் தனித்துவமான வர்த்தகத்திலையும் கவனம் செலுத்துது. இதுல ரெண்டுமே வெற்றிகரமான பாதை தானா?
அப்போ இந்த ரெண்டு அலகலகு வழிகளோட எதிர்காலம் என்னவா இருக்கும்? இந்த மாடல்கள் இந்தியாவோட மத்த பகுதிகளுக்கும், ஏன் உலகத்துக்கே என்ன பாடத்தை கத்துக் கொடுக்குதுன்னு கொஞ்சம் யோசிப்போம்.
தமிழ்நாட்டோட மாடல் சிம்பிளா சொல்லணும்னா அளவுதான். பெரிய பெரிய தொழிற்சாலைகளை கொண்டு வந்து லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்கி உலக சந்தைக்கு அதிக அளவுல ஏற்றுமதி செய்யறது. இது நிறைய வளர்ந்த நாடுகள் பின்பற்றன ஒரு பாதை தான்.
கேரளாவோட அப்ரோச் தரம் மற்றும் தனித்துவத்தை மையமா வச்சது. குறைந்த முதலீட்ல அதிக லாபம் தரக்கூடிய டூரிசம், ஹெல்த் கேர் மாதிரி துறைகள்ல கவனம் செலுத்துறது. இது ஒரு நிலையான வளர்ச்சி பாதையா இருக்குமா?
அப்போ இந்தியாவோட எதிர்காலத்துக்கு எந்த பாதை சிறந்தது? தமிழ்நாட்டை போல ஒரு இண்டஸ்ட்ரியல் ஜாம்பவானா மாறுறதா, இல்ல கேரளாவை போல தனித்துவமான அதிக மதிப்புள்ள துறைகள்ல சிறந்து விளங்குறதா? ஒரு மாநிலத்துக்கு எது சரிங்கிறது அங்க இருக்கிற மக்கள், வளங்கள், அப்புறம் அவங்களோட இலக்குகளை பொறுத்தது. உங்க கருத்து என்ன? எது இந்தியாவோட வளர்ச்சிக்கு சரியான மாடலா இருக்கும்? யோசிச்சு பாருங்க.